ஔவையை போல் கவிதையையும் சாத்திரத்தையும் செய்யக்கூடிய ஒரு ஆண்மகன் பிறந்துள்ளானா என்று தமிழ்நாட்டு பெண்கள், அவ்வை இனத்து பெண்கள், எங்கள் பெண்கள் என்று புகழ்கிறார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று தன் பாடலினால் மக்கள் மனதில் வீரத்தை விதைத்த மகாகவி அவர். வீரம் என்பது பயமில்லாமல் இருப்பது, அச்சத்தை தவிர்த்திருப்பது. அச்சம் என்பது வேறு, பயம் என்பது வேறு. தன்னிடம் உள்ள பொருளை இழந்து விடுவோமோ என்பது பயம். அதனால் தான் பாரதி பயம் என பேய்தனை அடித்தோம் என்றார். தன் தன் உயிரையே இழந்து விடுவோமோ என்பது அச்சம். அதனால் தான் பாரதி தன் பாடலில் உச்சியில் நின்று உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று தன் பாடலினால் ஆங்கிலேயரை விரட்ட வீர கவிஞர் பாரதி. காலம், நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் இல்லாமல் ஒரு கால் வாழ்ந்து விடலாம். ஆனால் பாரதி இன்றி காலம் ஒரு காலம் வாழ முடியாது என்று கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பு இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருடைய பெண் இந்த மாணவி சுபஸ்ரீ அழகாக பாரதியாரை பற்றி பேசி மாவட்ட கல்வி அலுவலர் கையாலே பொன்னாடை போர்த்தப்படுகிறார். சாருடைய பேத்தி பேரன் வீரு சாருடைய கொள்ளு பேத்தி கொள்ளு பேரன்லாம் நேற்று சிறப்பாக எல்லா இசை நிகழ்ச்சியும் எல்லாம் பங்கேற்றாங்க. இவங்க இன்னைக்கு அவங்க மட்டும் அந்த சாருடைய பேத்திங்க மேலே வாங்க முடியல. இவங்க ஆல்ரெடி ஸ்கூலில் வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு DO கையால் அவங்களும் இந்த மேடை ஏறி நூற்றாண்டு விழா மேடை ஏறி பரிசு பெற்றது அனைவருக்கும் மிகுந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு. மரியாதைக்குரிய மன்றம் அறிவழகன் சார், அந்த குரூப்பை சார்ந்தவர்கள் மற்றும் மகாராஜபுரம் செயலர் அவர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து ராமகிருஷ்ணன் சார் அவர்களை, அடுத்து எஸ்ஆர்ஹெச்எஸ் தலைமையாசிரியர் அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அறமளர்த்த நாயகி உடனாகிய ஐயாரப்பன் திருத்தாள் திருவடிகளை வணங்கி நல்லதொரு வாய்ப்பு நல்கிய இப்பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கும் அவ்வழி குடும்பத்தினருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கின்ற ஆன்றோர் சான்றோர்களுக்கும் எம் பள்ளியினுடைய தாளாளர் அவர்களுக்கும் இம்மேடையின் முன் வீற்றிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என் அருமை இனிய மாணாக்க செல்வங்களுக்கும் மற்றவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முன் பேசிய சான்றோர் பெருமக்கள் எல்லோருமே அருமையான அறிவுரைகளை நமக்கு கூறி சென்றிருக்கிறார்கள். ஒரே ஒரு கருத்தையும் நானும் இவ்விடத்தில் தளம்பதிக்க விரும்புகின்றேன். எத்துணை உயரத்தை நாம் அடைவதற்கு தயாராக முற்படுகின்ற போதும் கீழ்த்தளம் என்பது பேஸ் என்று சொல்வார்களே, அது சரியாக இருக்குமேயானால் எட்டாத உயரத்தையும் நாம் எட்டிவிடலாம். மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த தொடக்க கல்வியில் பணிபுரிவதை நான் தற்பொழுது பெருமையாக நினைக்கின்றேன் என்று. நான் பள்ளிக்கூடத்தில் கூட எனக்கும் ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்ததுண்டு. நான் எடுக்கும் பொழுது டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு எடுத்த நிலையில் சூப்பர்விஷன் போகும் பொழுது கூட சின்ன பசங்க கொஞ்சம் நச நசன்னு குறும்பு பண்ணிட்டு இருக்கும்பொழுது, ஐயோ இதை எப்படி அடக்குறாங்கன்னு தெரியலையே.